ஐயா தம்பி பதினோரு வயசாடா?
பதிமூணு.
பதிமூணு வயசு எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. எலும்பு முறிவு ஏற்பட்டு கொஞ்சம் மாறி கூட்டிடுச்சு. தம்பியை வர சொல்லியிருக்கோம். கட்டு கட்டாரு எப்படி
காலையில் வந்தவருக்கு அப்படி தான் இருந்துச்சு.
அவ்வளோ ஒத்துக்கிறேன், நீ மாவீரன் ஒத்துக்கிறேன். என்னடா பண்ண அஞ்சு நிமிஷம் தான் கட்டில் இருக்கிறதுல தான் இருக்கு. கட்டில் வந்து இறுக்கி கட்டுறோம்ல.
என்னடா இது? ஐயோ ஐயோன்னு கையை தூக்குறாரு பாத்தியா?
உஷாராயிட்டான் உஷாராயிட்டான். அதாவது பழனியில் பஸ் ஏறிட்டு இருப்பான் ஒருத்தன். ஈரோடு ப பவானிலேருந்து வந்து பழனி வந்திருப்பான், பஸ் ஏறிட்டு இருப்பான். ஒருத்தன் என்ன பண்ணா, அந்த பஸ் போகாது இந்த பஸ் போகணும்னு சொல்லிட்டு பிட் பாக்கெட் அடிக்கிறவன் என்ன பண்ணுவான், ஆனால் பையை தூக்கி கொடுக்குறான்னு சொல்லி தூக்கி ஒரு மாதிரி விட்டு பிட் பாக்கெட் அடிச்சுட்டு ஓடிடுவான். புரியுது புரிஞ்சுதா? பார்த்துருக்கியாடா கோகுல்ராஜ்? அவன் வந்து நல்லா மாதிரி என்னம்மா அந்த பஸ் போகாது இந்த பஸ் போகாதுமா, என்னது இடம் போட்டு கொடுக்குறோம்மா, குழந்தைய வச்சு கஷ்டப்படுறீங்கம்மா. ஏறும்போது என்ன பண்ணுவான், சோப்பில் இருக்கிற பனி பரிசு உருவி விட்டு விட்டுருவான். என்ன
நாங்கள் ஈரோட்டிலேருந்து சீலை எடுத்துக்கிட்டு ரெண்டு சீலை எல்லாம் காய்கறி வாங்கிட்டு ஒரே கையில் பிடிச்சிட்டு பஸ்ஸில் இது பண்ணிட்டு வந்தோம்.
ம்
இந்த ஈரோட்டில் இங்கே வந்து ஒன்பதாம் படி இறங்குறதுக்குள்ளார அடிச்சுட்டாங்க. கீழே அப்படியே பிளேடு போட்டு அடிச்சுட்டாங்க.
அதில் யார் தண்ணி போட்டிருக்குது?
இல்லை, நானும் எங்கள் வீட்டுக்காரையும்
யார் அதில் வில்ல தண்ணி போட்டா? அதில் யார் தண்ணி?
இல்லை பஸ்ஸில் பிக் பாக்கெட் அடிச்சுட்டு தண்ணி யாரும் போடல.
நான் கேட்ட கேள்வி, யார் தண்ணி போட்டிருக்கு? இந்த கட்டுறதுல தான் விஷயம். போட்டுவிட்றேன். நீ அவ்வளோ தூரம் சுற்றி அந்த கப்பை வைக்கிறீல்ல, இழுத்தெல்லாம் கட்ட வேண்டியதில்லை. அது கொடுக்குற ஜாக்கி மாதிரி தானது.
எக்காரணத்தை கொண்டும் இங்கே குத்தக்கூடாது. இன்னும் கண்டக்டர் நம்பர் உஷார் ஐயா உஷாரு, ஹேண்ட் பேக் உஷாரு, மணி பர்ஸ் உஷாரும்பார். என்னது புரியுதா? ஆனால் கண்டக்டருக்கு தெரியும் எவன் பிக் பாக்கெட் உள்ளே இருக்கிறவன். ஏன்னா கண்டக்டர் காட்டி விட்டா கண்டக்டரை போய் வெளியே போகும்போது அடிப்பான். என்னது ஏன்டா காட்டி கொடுத்தோங்க? அது மாதிரி முன்னாடியே உஷாராயிட்டு என்னது விவரமான இந்த மாதிரி எங்கேயாவது கட்டு போட்டுருவியா? ஆ கட்டு டைட்டாக தான் இருக்குது. எலும்பு உட்காந்துருக்கு தெரியுதா? வெடி கொடுக்குன்னு இழுக்குதா? லியோ பட படத்தில் காமெடி பார்த்துருக்கியா? உள்ளே ஏறி என்னமா கூட்டம் ஏறிடும். ஒரு ஒரு பெக்கா பிக் பாக்கெட் அங்கேயும் பார்த்துட்டு இருக்கோம். உஷார் ஐயா உஷார், புரிஞ்சுதா? பேண்ட் பாக்கெட் உஷாரு, ஹேண்ட் பேக்கு செயினில் உஷார் உஷாருமா. அது மாதிரி நீ உட்காந்தோடனே எனக்கு உஷார் பண்ணிட்டேன்னது மல்லாட்டு ஆறுமுகம் மாதிரி என்னது யோகா பண்ணு, யோகா பண்ணு, சிலம்ப விளையாட்டு விளையாடு, புரியுதா? ஆ பரதநாட்டியம் ஆடு, அது வந்து சாதனை பண்ணுறா, புரியுதா? செல்ஃபோனை பார்த்து சாதனை பண்ணாதீங்க. வண்டியை படுக்க போட்டு தான் ஓட்டுவேன். தேவையில்லாத நட்பு கூட்டம்லாம் சேரக்கூடாதுடா. எக்ஸ்ரேங்க இருக்கா?